Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக வேற லெவலில் தரமாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து காலையில் மொதல் டியூட்டி இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ராத்திரி ஒரு 1 மணி இருக்கும். அப்போ மெசேஜ் வந்துச்சு. அதாவது அப்பார்ட்மெண்ட்டு 2 வந்து காலி ஆகிட்டு, நீ அதெல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அந்த வேலையை தான் இப்போ இன்றைக்கி பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இப்போ வந்து நமக்கு காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு முடிக்கணும். நம்மக்கிட்ட கொஞ்சம் காலிஃப்ளவர் குழம்பு இருக்குது, அதை வச்சு சாப்பிட்லாம். அதுக்கு வந்து ரொட்டியாவது கொப்புசு இல்லைன்னா புரோட்டா ஏதாவது ஒன்று கடைக்கு போய் இப்போ வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த அப்பார்ட்மெண்ட்டு ரெண்டை வந்து க்ளீன் பண்ணுற வேலையை பார்ப்போம். அதில் போகும்போது அவங்க எல்லாருமே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு தான் போவாங்க. இருந்தாலும் நம்ம ஒரு லைட்டாக ஒரு டச்சப் ஒன்று பண்ணணும். சரி, அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி விளாக் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி விளாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பரோட்டா வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு வந்து ரொட்டியும் வாங்கியாச்சு. இன்றைக்கி வந்து சோறாக்குற ஐடியா இல்லை. இங்கே பாருங்கள், எல்லாம் வந்து காலையிலே எழுந்திரிச்சி காரெல்லாம் க்ளீன் பண்ணி ஃபுல்லாக அந்த தெரு ஃபுல்லாகவுமே இப்படி தான் தண்ணியாக தான் கிடக்கும். காரணம் விடிய காலையில் வந்து நேரத்தோடு எந்திரிச்சு டிரைவர் வந்து வீட்டில் இருக்கிற காரு மொத்தத்தையும் க்ளீன் பண்ணி விட்டுறணும். அப்போ அப்படின்னா தான் அவங்க வந்து வேலைக்கு போகிறதுக்கோ இல்லை வெளியே போகிறதுக்கோ கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து லேட்டாக எழுந்திரிச்சி க்ளீன் பண்ணால் அப்புறம் காரெல்லாம் டஸ்ட்டாக இருக்கும், அப்புறம் பேச்சு வாங்க வேண்டி வரும். அதனால் மேக்ஸிமம் இந்த மாதிரி காலையில் எழுந்திரிச்சி எல்லாருமே க்ளீன் பண்ணிடுவாங்க. இப்போ நம்மளுமே வந்து முதல்ல அப்படி தான் செஞ்சுட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அப்படி அவ்வளோக்குள்ளே பண்ணுறது கிடையாது, கொஞ்சம் விட்டு விட்டு பண்ணிக்கிறது. ரொம்ப தூசியாக இருந்தால் மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுறது. சரி, இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டு நாஷ்டாவை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்னங்கிறத பார்க்கலாம். வாங்க போவோம். நம்ம தோட்டத்தில் ஏதாவது நம்ம சாலட்டுக்கு ஏதாவது பறிச்சுக்கிடுவோம். இந்த மிளகா இருக்குது பாருங்க, இந்த பச்சை மிளகா. இது வந்து பார்க்க சின்னதாக தான் இருக்கும், ஆனால் இந்த மாதிரி ரெட் கலரில் தான் இது வரும். காரம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும், சரியான காரம். அதுக்கப்புறம் இந்த தக்காளி பாருங்க, காய்ச்சி கீழே தொங்குது. இது நல்ல பெரிய தக்காளி தான் இது. இந்த தக்காளி வேண்டாம், நமக்கு பொடி தக்காளி வேணும். பொடி தக்காளி எங்கே இருக்குது? இந்த மிளகா பாருங்கள், இது குடமிளகா. இது இந்த மாதிரி கலரு இதாகி அப்புறமாட்டு அது மாறிடும், வேறு கலர். முதல்ல ஒரு கலர் கொடுக்கும், அதுக்கப்புறம் வேறு கலர் அப்படியே மாறிக்கிட்டே வரும். இது ஒரு வகையான தக்காளி. இது பாருங்கள், இந்த தக்காளி பாருங்கள், இது வேறு மாதிரி இருக்குது. நம்ம வந்து இப்போ நமக்கு இந்த தக்காளி இருக்குல்ல, இந்த பொடி தக்காளி தான் நம்ம கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும். இதாக இருக்குது பாருங்கள் இந்த தக்காளி. இது இவ்வளோ தான் சைஸு, இதுக்கு மேலே இது வராது. சாப்பிட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். இந்த இங்கே ஒரு பழம் இருக்குது, இதில் பறிச்சுக்கிறோம். 2 தக்காளி பறிச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த மிளகா, இது என்னது, இது கத்திரிக்காய், கத்திரிக்காங்க இது. அப்புறம் இந்த மிளகா இருக்கலாம், இதுவுமே நல்ல காரமாக இருக்கும். அதாவது இது வந்து பச்சையாக இருக்குதா, அதுக்கப்புறம் இப்படி ரெட் கலரில் மாறிடும். அப்போ ரெட் கலரில் மாறும்போது இதுவுமே வந்து இந்த பச்சை மிளகாவை விட நல்ல காரமாக இருக்கக்கூடிய மிளகா இது. இது இப்போ ஃபஸ்ட்டு பச்சையாக இருந்து அதுக்கப்புறம் லைட்டாக கருப்பாகி அதுக்கப்புறமாட்டு ரெட் கலரில் மாறிடும். இப்போ நம்ம இதில் வந்து ஒரு 2 மிளகா பறிச்சுக்கலாம். ஒரு சிவப்பில் ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு பச்சையில் ஒன்று பறிச்சாச்சு, போதும். இதை வச்சு காலையில் இப்போ நாஷ்டாவை நம்ம முடிப்போம். அவ்வளோதான். இங்கே பெருசாட்டு ஒன்றும் காய்கறியெல்லாம் இன்னும் வரலை. வந்த உடனே அவங்க மகன் வந்து பறிச்சுட்டு பறிச்சுட்டு போயிடுவார். இது பாருங்கள், இந்த பஜ்ஜி போடுற மிளகா மாதிரி நல்லா பெருசாக இருக்குது இது. ஆமாம், ஓகே. இப்போ நம்ம நாஷ்டா பண்ணலாம். நாஷ்டா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நடக்கக்கூடிய வேலையை பார்ப்போம். நான் வந்து இப்போ ஒரு 2 மிளகா 2 தக்காளி மட்டும் தான் பறிச்சிருக்கேன். இதான் இன்றைக்கி நம்மளுடைய சாலட்டு. வந்து பல்லாரி, அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா, அப்புறம் சின்ன தக்காளி, அப்புறம் புரோட்டா 2 வாங்கியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவரு, கேரட்டு எல்லாம் போட்டு குழம்பு மாதிரி வச்சேன். இப்போ இதை எடுத்து இதில் நம்ம கொட்டிடலாம். அவ்வளோதான், இப்போ கொட்டியாச்சு. இப்போ இதில் வந்து இதை வச்சு தான் இப்போ நம்ம காலையில் இப்போ நாஷ்டா முடிக்கணும். நாஷ்டா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலைக்கு போக வேண்டியதான். ஓகே, இப்போ நம்ம வேலைக்கு தேவையான பொருட்களை எடுத்துகிட்டு நான் இப்போ வந்துட்டேன். இப்போ இதுதான் வந்து நம்ம க்ளீன் பண்ணக்கூடிய அப்பார்ட்மெண்ட்டு. இது ஏற்கனவே நல்லா பளபளன்னு தான் இருக்குது. நானே இப்போ தான் வாரேன். அவங்க காலி பண்ணதுக்கப்புறம் மேலே பாருங்கள், இதில் கொஞ்சம் போல் அந்த அந்த உள்ளேருந்து வரும்போது அந்த காற்றுல உள்ள டஸ்ட்டு கொஞ்சம் போல் பட்டிருக்கு. அதே மாதிரி இதுலேயுமே இருக்குது. இதைத்தான் அவங்க வந்து எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்காங்க, இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா வேலையும் நம்ம இப்போ பார்க்கணும். தரையை கூட ஆல்சோ க்ளீன் பண்ணணும். முதல்ல நம்ம பாத்ரூமில் போயிட்டு தண்ணி பிடிச்சிக்கலாம். தண்ணி பிடிச்சிட்டு இதில் கொஞ்சம் போல் சோப்பு லிக்விடு ஊற்றிருக்கேன். இப்போ அந்த லிக்விடும் அதுக்கப்புறம் அந்த தண்ணி இதை ரெண்டையும் வச்சு தான் நம்ம அந்த அழுக்கெல்லாம் வந்து எடுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் அழுக்கெல்லாம் போகும்.
பாத்ரூம்லாம் எல்லாமே நல்லா நீட்டாக தான் இருக்குது. அதாவது இவங்க வந்து காலி பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்க, அவங்க வீட்டில் வேலை செய்கிற பணிப்பெண்களை வச்சு எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சிருவாங்க. அப்படி இல்லைன்னா வெளியில் கூட வந்து கான்ட்ராக்டுக்கு ஆள் கிடைப்பாங்க, அவங்கள கூட்டிகிட்டு வந்து கூட அது எல்லாமே கம்ப்ளீட்டாக அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுக்கெல்லாம் வந்து நல்லா சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த ஒயிட் ஒயிட்டு டாட்ஸ் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் நான் வந்த புதுசில் உட்காந்து அதெல்லாம் தேய் தேய்ன்னு தேய்ச்சி, அதாவது ரொம்ப நாளாக இந்த வேலை தான் பார்த்தேன். இது கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 5 அப்பார்ட்மெண்ட் இருக்குது. அந்த 5 இதையும் வந்து ஃபுல்லாக நான் தான் பார்த்துட்டு இருந்தேன் வந்த புதுசில். அப்போ யாருமே வாடகைக்கு வரல, ஒர்க்குமே கம்ப்ளீட்டாக முடியலை. நான் வந்த புதுசு. அப்போ வந்து எனக்கு இகாமா அடிக்கிறது, அப்புறம் லைசன்ஸ் பண்ணுறதுக்கெலாம் ஒரு 2 மாதம் பக்கம் ஆகிப்போச்சு. அது வரைக்குமே இந்த வீடுகளை ஃபுல்லாக அந்த அப்பார்ட்மெண்ட் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணுற வேலை தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். டெய்லி பெண்டு கலந்துரும், அவ்வளோக்குள்ளே வேலை இருந்துச்சு. எல்லாம் பெயிண்ட் அடிச்சுட்டு அப்படியே கீழே வந்து ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா டாட் டாட்டாக இருக்கும். அதெல்லாம் பூரா சுரண்டி சுரண்டி எடுத்து ஒவ்வொரு நாளுமே வந்து பயங்கர வேலை தான் நமக்கு. அதே மாதிரி உள்ளே எல்லாம் தூசி அப்புறம் இதெல்லாம் இருந்துச்சு, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் வெளியில் இந்த கிளாஸு அதெல்லாமே க்ளீன் பண்ணி அந்த வேலையெல்லாம் வந்து டெய்லி டெய்லி பார்த்துட்டே இருந்தேன். அப்போது லைட்டு கூட சரியாக வேலை இல்லை, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு கூட பாக்கி இருந்துச்சு. இப்போ நம்ம அந்த இதில் இருந்து காற்று வருது பாருங்கள், அந்த இதில் வந்து கரெக்டாக அந்த தூசியெல்லாம் அப்படியே கருப்பு கருப்பாக இருக்குது. நம்ம அந்த க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த துணியை வச்சு லைட்டாக அப்படி தொடச்சி விட்டுட்டு அப்படி ஒவ்வொரு இதாக பார்க்கணும். இப்போது கீழே இருந்து இப்போ மேலே கையை தூக்கி துடைக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ஏன்னா வந்து ரத்தம் பூரா வந்து நம்ம தோள்பட்டைக்கு இறங்கிரும். அப்படிங்கும்போது கொஞ்ச நேரத்திலே கை வந்து உழைய ஆரம்பிச்சிடும். இப்போ மேலே இருந்து பார்த்தா இப்படி தான் இருக்குது. இது வந்து ஹால். இது ஹால் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கு. ஹாலை முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து பெட்ரூமில் பார்ப்போம். பெட்ரூமில் பாருங்கள், 1 2, அந்த பக்கம் 1 1 2 இருக்குது போல் இருக்குது. ஒன்று தான் இருக்குது. அப்போ மொத்தம் இந்த பெட்ரூமில் வந்து மொத்தம் 3 இருக்குது. 3 இதையும் நம்ம வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அடுத்தது வந்து சில்ட்ரன் ரூமும் அப்புறம் கிச்சன் அதெல்லாம் இருக்குது. அதுலேயுமே இதே மாதிரி தான் இருக்கும். அதாவது இங்கே வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஏசி தான் இருக்கும். ஆன் பண்ணால் எல்லா இடத்துக்கும் காற்று வரும், அதே ஆஃப் பண்ணால் எல்லா இடத்துலையுமே காற்று வராது. அந்த மாதிரி சிஸ்டம் தான் அங்கே வச்சுருக்காங்க.
நண்பர்களே, இப்போ பாருங்க, இதெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு, நல்லா சூப்பராகிட்டு. ஆனால் வந்த புதுசில் இதே மாதிரி தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். வீடு கட்டின புதுசில், அதாவது ஏசி வந்து வீடு கட்டினதுக்கப்புறம் வந்து வீடெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் ஏசி வாடகைக்கு ஆள் வரத்தட்டியும் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இதே மாதிரி ரொம்ப
வெளியிலேருந்து இந்த தூசி காற்றெல்லாம் வந்து உள்ளே அப்படி டஸ்ட்டு பிடிச்சிருக்கும். அதெல்லாம் ரொம்ப பாடுபட்டு க்ளீன் பண்ணேன். முதல்ல ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதாவது 5 அப்பார்ட்மெண்ட் இருக்குது, 5 இதில் அப்போ எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அப்போது நம்ம இதில் கிளாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் இந்த மண்ணு காற்று அடித்து அது மழை அது இது அதுவுமே டஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணணும், தரையை க்ளீன் பண்ணணும், கதவு க்ளீன் பண்ணணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலை இருந்துச்சு ஆரம்பத்தில். அதெல்லாம் முடித்து அதுக்கப்புறம் வாடகைக்கு கொடுத்ததுக்கப்புறம் தான் எனக்கு நிம்மதியாச்சு. அது வரைக்கும் இக்காமா அடித்து லைசன்ஸ் எல்லாம் வரத்தட்டியும் 2 மாதம் இந்த வேலை தான் கம்ப்ளீட்டாக பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் ஒரு லெவலாக வந்துச்சு. தரையில் பூரா பெயிண்ட் அடித்து ஒயிட் ஒயிட்டாட்டு இருக்கும். அப்போ அதெல்லாம் கூட நம்ம தேய்ச்சி தேய்ச்சி க்ளீன் பண்ணணும். ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா ரொம்பலாம் வேலை ஆகாது. நம்ம ஒரு அப்பார்ட்மெண்ட்டு கூட முடிக்க முடியாது ஒரு நாளைக்கு, அவ்வளோ கஷ்டப்படணும். ஒரு ரூம் 2 ரூமை முடிக்கலாம், அதுக்கு மேலே வேலை பார்க்க முடியாது. ஏன்னா அவ்வளோ பிரச்சனை இருந்துச்சு இந்த அப்பார்ட்மெண்ட்டில். இப்போ வாடகை காலி பண்ண போகும்போது அவங்க எல்லாமே ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சரி பண்ணிவிட்டு அடுத்தால புதுசாக வாடகைக்கு வர்றவங்களுக்கு நீட்டாக ஒப்படைக்கணும். அதே மாதிரி அவங்க காலி பண்ணி போகும்போது அதே மாதிரி என்னென்ன குறைகள்லாம் இருக்கோ அதெல்லாமே முடித்து அவங்க கொடுத்துருவாங்க. இங்கே வந்து குவைத்தில் தான் ரூல்ஸு. சரி, இப்போ அடுத்தது நம்ம வந்து இந்த பாய்ஸ் ரூமுக்கு போவோம், சில்ட்ரன் ரூமுக்கு போவோம். இப்போ அங்கே இருந்த நாளையும் முடித்தாச்சு. அந்த பக்கம் 2, இன்னொன்று. இப்போ நம்ம அடுத்தது அந்த சில்ட்ரன் ரூம் இருக்குது, அங்கே போயிட்டு நம்ம க்ளீன் பண்ணலாம். சில்ட்ரன் ரூமும் கிச்சன் ரூமும் இருக்குது, அதை போய் முடிக்கலாம். வாங்க போவோம், ஏணி ஏற்றிக்கிட்டு போவோம்.
சில்ட்ரன்ஸ் ரூம் 2 இருந்துச்சு. இப்போ அதை முடித்தாச்சு. அதை முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து கிச்சனுக்கு வந்தாச்சு. கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜன்னல் இருக்குது. அதில் அந்த கிளாஸில் பாருங்கள் எவ்வளோக்குள்ளே உங்களுக்கு அந்த வெளியிலேருந்து வரக்கூடிய அந்த மழை தண்ணி, அதுக்கப்புறம் மண் காற்று அதெல்லாம் பட்டிருக்கு. அதில் பயங்கரமாக வந்து உங்களுக்கு வெளியில் அழுக்காக இருக்கும். அது உள்ளே இருந்து பார்த்தா அது தெரியும். அதுக்கப்புறம் மேடம் வந்து என்னப்பா நீ ஒழுங்காக க்ளீன் பண்ணலன்னு சொல்லுவாங்க. அதையுமே நம்ம தொடச்சிருவோம். இந்த பொருட்கள்லாம் வந்து இந்த கிச்சன் கப்பாட்டுக்குள்ளே இருந்துச்சு. அதாவது உயரமாக மேல் பக்கம் இருந்துச்சு. நான் ஏணி போட்டு பார்த்ததுனால இதெல்லாம் தெரிஞ்சுது. அவங்க வந்து வீட்டை காலி பண்ணும்போது கம்ப்ளீட்டாக அவங்க பார்க்கல போல இருக்குது. அதேமாதிரி இந்த கப்பாட்லையுமே நிறைய பொருட்களை அவங்க வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் அவங்க இதுக்கு முன்னாடி வாடகைக்கு இருந்தவங்களுடைய பொருள். இங்கே வந்து இதுக்கு முன்னாடி யார் இருந்தால் கொய்த்துக்கார ஆட்கள் தான் இருந்தாங்க. அவங்களுடைய இதுதான். மற்றதெல்லாம் வந்து ஓரளவுக்கு எல்லாமே நல்லா காலி பண்ணி க்ளீனாக கம்ப்ளீட்டாக தொடச்சி விட்டுட்டு போயிட்டாங்க. இதை மறந்து வச்சுட்டாங்க போல இருக்குது. இப்போ இதை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓனர் அம்மாவுக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும். அவங்களுக்குமே இது தெரியாதான் இருக்கும். அப்போ அனுப்புனோம்னா அவங்க பழைய அந்த வாடகைக்கு இருந்த ஆட்கள்கிட்ட வந்து அவங்க ஃபோன் போட்டு உங்கள் பொருளெல்லாம் இங்கே இருக்குது, நீங்கள் வந்து எடுத்துக்கிடுங்கன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவர் வந்து அவர்கிட்ட நான் கேட்டேன், நீங்கள் எங்கே அடுத்தது எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி, புதுசாக வீடு கட்டிக்கிட்டீங்களான்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், நான் வந்து லண்டன் போகிறேன், யூகே போகிறேன் அப்படின்னாரு. யூகே வந்து நான் வந்து ஜட்ஜிக்கு படிக்க போகிறேன், அதனால் வந்து இப்போ எனக்கு தேவையில்லை, நான் ஃபேமிலியோடய அங்கே போய் செட்டில் ஆகுறதுனால
இப்போ இதை நான் காலி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த மாதிரி இங்கேருந்து வெளிநாட்டில் போய் படிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அப்போ அங்கெல்லாம் படிச்சுட்டு வந்தாங்கன்னா இங்கே வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல சம்பளம் கிடைக்கும். இப்போ அந்த பொருட்கள்லாம் வந்து அவர் வந்து எடுத்துகிட்டு போகிறாரா என்னன்னு தெரியல, பார்க்கணும். இங்கே பாருங்கள், மொத்த பொருட்களையும் எடுத்து நான் டேபிள் மேலே வச்சுட்டேன். இதில் வந்து ஏதோ ஆயில் மாதிரி இருக்குது, இன்ஜின் ஆயில்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இது பூராமே வந்து சமையலுக்குள்ள பொருட்கள். அப்புறம் இது ஒரு எலக்ட்ரிக்கல் பொருட்கள் ஏதோ இருக்குது. அதுக்கப்புறம் கிளாஸு, அதுக்கப்புறம் பூச்சாடி, அப்புறம் டஸ்ட்பின்னு, அது இதுன்ட்டு இது எல்லாம் இவ்வளோ சாமான் வந்து அவங்க மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்போ இவ்வளோ பொருட்கள் அவங்க மிஸ் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ வந்து ஒரு வீட்டில் வந்து எவ்வளோ பொருட்கள் அவங்க வச்சுருப்பாங்கங்கிறத பாருங்கள். கணக்கில் அடங்காத பொருள் இருக்கும் குவைத்துக்காரங்க வீட்டில். இப்போ எல்லா வேலையுமே நம்ம முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது வந்து இந்த வெளிப்பக்கம் அந்த கிளாஸு உள்ளே பூரா ஒரே டஸ்ட்டாக இருக்குது, அதை துடைக்கணும். அது போக உங்களுக்கு வந்து இந்த ஃப்ளோரை வந்து க்ளீன் பண்ணணும். அதை கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டோம்னா எல்லா வேலையுமே நம்ம முடித்த மாதிரி தான். அதுக்கப்புறம் முடிச்சுட்டு அவங்களுக்கு வந்து தகவல் சொல்லிடணும், முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க வந்து வாடகைக்கு ஆளை கூப்பிட்டு வைப்பாங்க. வாடகைக்கு வந்து இதுக்கு முன்னாடிலாம் வாடகைக்கு எப்படி வைப்பாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து ஒரு ஏஜென்ட் இருக்காங்க, ஏஜென்ட்டை கொடுத்துருவாங்க. ஏஜென்ட் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து அவர் போஸ்ட்டு போடுவார். போஸ்ட்டு போடும்போது அதை காண்டாக்ட் பண்ணி அவங்க வந்து நிறைய பேர் இங்கே வருவாங்க, அவங்க அட்ரஸ் கொடுப்பாங்க, அப்புறம் இங்கே வந்து பார்ப்பாங்க. அப்படி தான் அங்கே வாடகைக்கு விடுற வேலையெல்லாம் நடக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.